Kalithokai - மருதக் கலி நீர் ஆர் செருவில் நெய்தலொடு நீடிய நேர் இதழ் ஆம்பல் நிரை இதழ் கொண்மார் சீர் ஆர் சேயிழை ஒலிப்ப ஓடும் ஓரை மகளிர் ஓதை வெரீஇ எழுந்து ஆரல் ஆர்கை அம் சிறை தொழுதி உயர்ந்த பொங்கர் உயர் மரம் ஏறி அமர் கண் மகளிர் அலப்பிய அந் நோய் தமர்க்கு உரைப்பன போல் பல் குரல் பயிற்றும் உயர்ந்த போரின் ஒலி நல் ஊரன். புதுவோர் புணர்தல் வெய்யனாயின் வதுவை நாளால் வைகலும் அது யான் நோவேன் தோழி. நோவாய் நீ என ஏர் பார்த்து உறுவோய் கேள் இனித் தெற்றென எல்லினை வருதி எவன் குறித்தனை எனச் சொல்லாதிருப்பேனாயின் ஒல்லென விரிஉலைக் கலிமான் தேரொடு வந்த விருந்து எதிர் கோடலின் மறப்பல் என்றும் வாடிய பூவொடு வாரல் எம் மனை என ஓடியிருப்பேனாயின் நீடாது. அச்சு ஆறாக உணரிய வருபவன் பொய்ச் சூள் அஞ்சிப் புலவேன் ஆகுவல் அவகல் ஆண்டு அல்கினை பரத்து என்று யான் ஈகலிருப்பேனாயின் தான் தன் முதல்வன் பெரும் பெயர் முறையொளி பெற்ற புதல்வர்க் புல்லி பொய்த் துயில் துஞ்சும் ஆங்க விருந்து எதிர்கொள்ளவும் பொய்ச் சூள் அஞ்சவும் அரும் பெறல் புதல்வனை முயங்கக் காணவும் ஆங்கு அவிந்து ஒழியும் என் புலவி தாங்காது. அவ்வவ் இடத்தான் அவையவை காண பூம் கண் மகளிர் புனை நலம் சிதைக்கும் மாய மகிழ்நன் பரத்தைமை நோவேன் தோழி. கடன் நமக்கு எனவே. நீர் நிறைந்த வயல்களில் நெய்தல் பூக்களுடன் சேர்ந்து வளர்ந்த ஆம்பல் மலர்களின் இதழ்களை பறிப்பதற்காக அழகான அணிகலன்கள் ஒலிக்க ஓடி விளையாடும் மகளிர் எழுப்பும் ஓசையைக் கேட்டு அஞ்சி ஆரல் மீன்களை உண்ணும் நாரை போன்ற பறவைக் கூட்டங்கள் உயர்ந்த மரத்தின் மீது ஏறி காதல் கொண்ட மகளிர் பிரிவால் துன்பப்படுவது பற்றி பேசும் அந்த நோயைத் தங்கள் சுற்றத்தாருக்குச் சொல்வன போல பல குரல்களில் கூச்சலிடும். உயர்ந்த போர்களில் சிறப்பு பெற்ற ஆரவாரமான நல்ல ஊரைச் சேர்ந்த நம் தலைவர் புதிய பெண்களைச் சேர்வதில் விருப்பம் கொண்டவராயின் திருமணம் நடந்த நாள் முதல் இன்று வரை ஒவ்வொரு நாளும் அதற்காக நான் துன்பப்படமாட்டேன் தோழி. நீ ஏன் துன்பப்படுகிறாய் என்று என்னை பார்த்து மெலிந்த உடம்போடு இருப்பவளே, இப்போது தெளிவாக கேள். இரவில் நீ வருகிறாய், எதை விரும்பி வந்தாய் என்று நான் கேட்காமல் சும்மா இருந்தால் விரிந்த பிடரிமயிரையுடைய வலிமையான குதிரைகள் பூட்டிய தேருடன் வந்த விருந்தினரை எதிர்கொண்டு வரவேற்பதால் அவர் செய்த தவறை நான் எப்போதும் மறந்து விடுவேன். வாடிய பூக்களுடன் என் வீட்டுக்கு வராதே என்று நான் கோபித்திருந்தால் என் மனத்தை புரிந்து கொண்டு விரைந்து என் அருகில் வருபவர். அவர் எடுக்கும் பொய்ச் சூளுரைக்கு அஞ்சி நான் பிணங்காமல் ஆகிவிடுவேன்.
பகலில் பரத்தையர் சேரியில் தங்கிவிட்டாய் பரத்தனே என்று நான் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் அவர் தன் மூதாதையரின் பெரிய பெயரை மரபுப்படி பெற்ற மகனை அணைத்துக் கொண்டு போய்த் தூக்கம் தூங்குவார். அப்போது விருந்தினரை வரவேற்கும்போது உண்டாகும் மகிழ்வாலும் அவர் எடுக்கும் பொய்ச்சூளுரைக்கு அஞ்சியும் பெறுவதற்கு அரிய மகனை தழுவியிருப்பதை பார்க்கும்போது என் உடல் உடனே அடங்கிவிடும். என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அந்தந்த சூழல்களில் அந்தந்த காரணங்களை காணும்போது அழகான கண்களையுடைய மகளிரின் அழகு நலத்தைச் சிதைக்கும் கபடமிக்க தலைவருடைய பரத்தைமையை நான் துன்பப்படமாட்டேன். தோழி, இது நமக்கு ஏற்பட்ட விதி என்று நான் ஏற்றுக்கொள்வேன். சுருக்கம்: தலைவனின் பரத்தமையால் தான் துன்பப்படப் போவதில்லை என தலைவி தோழியிடம் கூறுகிறாள். அவன் இரவில் விருந்தினராக வந்தால், பொய்ச்சூளுரை கூறினால், அல்லது மகனை அணைத்துப் போய்த் தூக்கம் போடும்போது தன் கோபம் மறைந்துவிடுகிறது என்கிறாள். சூழலுக்கேற்ப தன் உடல் அடங்குவதாகவும் இது தன் தலையெழுத்து என்று தான் ஏற்றுக்கொள்வதாகவும் முடிவில் தெரிவிக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.